கிரேட் நிகோபார் திட்டம் தொடர்பாக அந்தமான் பழங்குடியினருக்கு ஆபத்து விளைவிக்க கூடாது என பொதுமக்கள் கருத்து. அந்தமான் உட்கட்டமைப்பு வளர்ச்சி என்னும் பெயரில் மத்திய அரசு கொண்டுவர திட்டமிட்டிருக்கும் கிரேட் நிகோபார் திட்டம் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. 166 சதுர கிலோமீட்டர் பரப்பில் 92,000 கோடி மதிப்பில் துறைமுகம், பன்னாட்டு விமான நிலையம், அனல் மின் நிலையம், நகரியம் முதலானவற்றை கட்டமைக்கும் இந்த திட்டத்தால் அந்தமானில் வசிக்கும் பழங்குடியினருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படலாம் என அரசியல் தலைவர்கள், அறிவியலாளர்கள், பழங்குடி உரிமை செயல்பாட்டாளர்கள் என பலரும் எதிர்ப்பு குரல்களை எழுப்பியுள்ளனர். அந்தமான் நிகோபார் யூனியன் பிரதேசத்தில் உள்ள கிரேட் நிகோபார் தீவு வளம் மிக்க வெப்பமண்டல மழைக்காடுகள் மற்றும் அரிய வகை பல்லுயிர்களின் குடில்களாக உள்ளன. இந்த காடுகள் பூமியின் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு உயிர் நாடியாக திகழ்கிறது. இம்மண்ணின் மைந்தர்களாக ஷோம்பென் நிக்கோபார் ஆதிக்குடிகள் உள்ளன. பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர் பிற பாரம்பரிய வனவாசிகள் சட்டம் 2006, வன பாதுகாப்பு சட்டம் 1980, புதிய திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் அனுமதி பெறுவது கட்டாயமாகும் அறிவிப்பு 2006, கடலோர ஒழுங்காற்று மண்டலங்களை வகைப்படுத்தி பாதுகாத்து மேம்படுத்தும் அறிவிப்பு 2011 உள்ளிட்ட சட்டங்கள் நிக்கோபார் தீவின் சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல் பூர்வக்குடிகள் என அனைத்து தரப்பினரின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகின்றன. இவற்றையெல்லாம் மீறி தற்போது ஷாம்பன் நிக்கோபார் பழங்குடியினமிருந்து 130 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட காடுகளும் வாழ்விடமும் பறிக்கப்படுகின்றன. முன்னதாக 2022 ஆகஸ்ட் 18ஆம் தேதி அறிக்கையில் ஷோம்பன் நிக்கோபார் மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட்டு அவர்களிடம் ஒப்புதல் பெற பிறகே இத்திட்டத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதுபோல எந்த ஒப்புதலும் பெறப்படவில்லை என லிட்டில் கிரேட் நிகோபார் பூர்வக்குடிகள் மன்றம் தெரிவிக்கின்றது. அத்துடன் மத்திய அரசின் இந்த செயல் சட்ட ரீதிதான் என சட்ட வல்லுநர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அதிலும் ஷோம்பென் இன மக்கள் 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக நிகோபார் தீவில் வசித்து வரும் பூர்வக்குடிகள். இன்றளவும் வேட்டையாடி உணவு சேகரிக்கும் மரபின் வழி வாழ்ந்து வரும் இம்மக்கள் பிற உலகுடன் எந்தவித தொடர்பும் இல்லாதவர்கள். வன பாதுகாப்பு சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். எந்த சட்டத்தாலும் இவர்களை காட்டிலிருந்து அப்புறப்படுத்த முடியாது. இது தவிர இந்த திட்டத்திற்காக அங்குள்ள புலிகள் காப்பகத்தின் முக்கிய பகுதிகளில் உள்ள கிராம மக்களை துரிதமாக இடமாற்ற தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் உத்தரவிட்டிருப்பது பேசுபொருளாகி இருக்கிறது. மறுபுறம் கிரேட் நிகோபார் திட்டத்தின் முதற்கட்ட நடவடிக்கையாக ஏறத்தாழ 1 கோடி மரங்கள் வெட்டப்பட்டு வேரோடு அகற்றப்படும் அபாயம் உள்ளது. அதிலும் அகற்றப்படும் மரங்கள் அடிக்கட்டைகளை எரித்து எரிபொருள் உற்பத்தி செய்வதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது குளிர்காய வேண்டி ஒரு நூலகத்தின் புதையல் போன்ற சேகரிப்புகளை எரிப்பதற்கு சமமாகும்.